Meenakshi Sundaram.
ஆ திருவிழா சுத்திக தாரும் போதும் பத்தி போத எத்தனை பொண்ணுங்க வந்தாக என்ன இடுப்புல சுருட்ட பார்த்தாக.
நான் என்ன பாவம் பண்ணேன்னா தெரியல, இப்படி வந்து எனக்கு ஒண்ணு பிறந்திருக்குது.
முத்தாரமும். ஹாய் ப்ரோ, என்ன என்னோட பர்சனாலிட்டி பார்த்து அட்மிட் ஆயிட்டீங்களா?
அடிச்சு மூஞ்சி கிஞ்சி உடைச்சு போடுவேன். நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிக்கிறேன், கெட்ட வார்த்தையில வேணா திட்டிக்க, ஆனா இந்த புரோக்கரன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஓ ப்ரோ, வயசுல பெரியவங்களை கெட்ட வார்த்தை சொல்லி கூப்பிடக்கூடாது ப்ரோ. அதெல்லாம் இன்டிசன்ட் பசங்க பண்ற வேலை, தெரிஞ்சுக்கோங்க.
ஏய்,
ஏங்க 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 ஏங்க, இவன்ட்ட சண்டை போடலன்னா உங்களுக்கு தின்ன சோறே செரிக்காது போல இருக்கே.
இவனை பார்த்தாலே வயிறுல பத்திட்டு வருதுடி.
பொறாம. நான் உன்ன மாதிரி பேரா இருக்கல மம்மி.
ஆமாண்டா ராசா.
ஆமா ராசா, எந்த நாட்டுக்கு ராசா அவன்? பிச்சைக்காரன்.
இங்க பாருங்க, என் புள்ளைய ஏதாவது சொன்னீங்க அப்புறம் நான் பொங்கி எழுந்துருவேன், உங்களால தாங்க முடியாது.
ஏண்டி பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் தானே சொல்லுவாங்க, அவனை பாத்தியா? ஆளும் போட்டிருக்க ட்ரெஸ்ஸும். நாமெல்லாம் வெளியே போகும்போது டீசெண்டா ட்ரெஸ் போட்டு போவோம்ல, ஆனா உன் ராசாவை பத்தியா கன்றாவியான ட்ரெஸ்ஸை போட்டு போறான் பாரு.
வேணாம் ப்ரோ.
ஏய் புரோன்னு சொல்லாதுன்னு சொல்றேன்ல, இருடி இரு. புரோனா என்ன அர்த்தம்?
ப்ரோனா பிரதர்னு அர்த்தம்.
ஆ பிரதர்னா அவனுக்கு நான் அண்ணன்னா உனக்கு எனக்கு என்ன உறவு?
ஐயோ சை,
ஆ
ஓ ஏங்க, நிலாவை காட்டி சோறு ஊட்டுற காலத்திலே இருக்காதீங்க.
என்ன?
நிலாவை தாண்டி செவ்வாய் கிரகத்தையும் தாண்டி இப்ப சூரியன்லயே கால் வைக்க போயிட்டானுங்க மனுஷனுங்க. கொஞ்சம் அப்டேட் ஆகுங்க ப்ரோ.
ஐயோ ராசா.
கொடுங்க பட்டாணியை கொடுங்க.
ஏய் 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 டேய்.
ஏங்க யாரோ வந்திருக்காங்க, உங்க சண்டையை அப்புறமா வச்சுக்கோங்க.
ஏங்க சார் இருக்காங்களா?
ஆ இருக்காரு, உள்ள வாங்க வாங்க.
ஆ ஆ
ஏங்க இப்படி உட்காருங்க.
ஹலோ சார், வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க உட்காருங்க sir.
வணக்கம் சார். Ah
Sir tea coffee cool drinks ஏதாவது?
இருக்கட்டும் சார், பரவாயில்ல, ஒன்றும் வேணாம்.
சார் நான் சொன்ன மாதிரி அஞ்சாந்தேதி ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்ல?
ஆ கன்ஃபார்மாக வச்சுக்கலாம் சார்.
ஆ அப்பாடா.
உங்களுக்காக என் ஓனர்கிட்ட பேசி நான் ஃபைனல் பண்ணிட்டேன் சார்.
ஆ ஆ சார் நான் சொன்ன டேட்டு தானே சார்?
ஆமாம்மா,
அப்பா கடவுளே,
ஓனர் ஒத்துக்கிட்டாரு. அதனால அஞ்சாம் தேதியில ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம். நீங்க, உங்க மாப்பிள்ள, அப்புறம் அவரோட தம்பி, அப்புறம் உங்க பொண்ணையும் கூட்டிட்டு ஓனர் வீட்டுக்கு வந்துருங்க. அட்ரஸை நான் உங்களுக்கு மெசேஜ் பண்றேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
அப்புறம் சுந்தரம் எழுதி வச்ச உயில்ல பசங்க ரெண்டு பேரோட பேர் தான் இருக்கு. அவருக்கு ஒரு பொண்ணு ஒன்று இருக்குல்ல?
ஆமாம் சார், பொண்ணு ஒன்று இருக்கு. போலியா நான் ரெடி பண்ண உயிரில் பொண்ணு பேரை வராமல் பார்த்துக்கிட்டது நான் தான். இது என் குடும்பத்தில் இருக்கிற என் பொண்ணு மாப்பிள்ளை என் பொண்டாட்டி யாருக்கும் தெரியாது.
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆம்பளை பசங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சொத்துன்னு அவர் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
சார், அவர் சுயமாக சம்பாரிச்ச சொத்து சார். அவர் விருப்பப்படி தான் உயிரே எழுதியிருக்காரு.
ஓகே சார், அப்போ அஞ்சாம் தேதி வரும்போது ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்து வந்துருங்க.
ஆ சரிங்க சார்.
இதை சொல்ல தான் வந்தேன் சார். வரேன் சார்.
ஆ சரிங்க சார். ஆ வாங்க சார், வாங்க.
வரேங்கம்மா.
ஆ வாங்க.
ஏ வசந்தா, கூப்பிடுறீ உன் ராசாவ. ஏ மௌனே, வாடா இங்க. கூப்பிடுறீ.
ஆ சாண்டி.
ஏய் வாடா மௌனே.
என்ன ப்ரோ சவுண்ட் அதிகமா இருக்கு?
டேய், எப்ப பார்த்தாலும் பைக் வேணும் பைக் வேணும்னு கேட்பேல்ல.
எஸ் அப்கோர்ஸ். அதுக்கு என்ன இப்போ புது பைக் புக் பண்ண போறியா?
டேய் பைக் என்னடா பைக்கு, ஆஃப்டர் ஆல் டூ வீலர்ரா. ஃபோர் வீலர்ல நியூ பிராண்டே புக் பண்ணலாம்டா.
ப்ரோ நிஜமாவா சொல்ற?
ஆமாடா, அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் என் ரேஞ்சே வேற. வசந்தா,
ஆ
நீ ரொம்ப நாளா ரெட்டை வடை செயின் வேணும் ரெட்டை வடை செயின் வேணும்னு கேட்டே இருப்பில்ல.
ஆ
அதை வாங்கி கொடுக்கலேன்னு தானே என்னைய கல்யாணம் பண்ணது வேஸ்ட்டு தண்டன்னு புலம்பிட்டு இருக்கிற. ரெட்டை வடை என்னடி ரெட்டை வடை, நாலு வடை சங்கிலியே உனக்கு வாங்கி தரேன்.
ஆ
அதை சந்தோஷமா கழுத்துல போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு இரு.
ஏங்க, மாப்பிள்ளை தானே வீடு விற்க போறாரு, அவருக்கு தானே பணம் வரும்.
ஆ ஆ
என்னமோ நீங்க வீடு விக்கிற மாதிரி இந்த பந்தா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
<laughs> ஏய், நான் வேற மாப்பிள்ளை வேறன்னு சொல்லாதடி. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த மொத்த டீலிங் முடிஞ்ச உடனே எல்லா பக்கத்துல இருந்து எனக்கு கமிஷன் கொட்டு கொட்டுன்னு கொட்டு முடியே. அதுல எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்குடி.
ஏங்க, நீங்க மாப்பிள்ளையோட சொத்தை வித்து தரேன்னு சொல்லிருக்கீங்க, அதுக்கு போய் கமிஷன் வாங்குவீங்களா?
அடி போடி பைத்தியக்காரி. தாயும் புள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறு வேறடி. பண விஷயத்துல சொந்த பந்தங்களுக்கு இடமே கிடையாது. என் பசிக்கு மாப்பிள்ளை சாப்பிட முடியுமா? இல்ல அவருக்கு புளி ஏப்பம்னா நான் வந்து சோடா குடிக்க முடியுமா? உனக்கு ஒரு நாலு வடை செயின் வாங்கி தரேன், போட்டுக்கிட்டு கம்முன்னு இரு. மாப்பிள்ளைக்கு சொன்னதுதான் உனக்கும். Be practical.
நாலு வடை செயின்,
ம்
நாலு வடை வாங்கி தரதுக்கே வக்கு இல்ல, இதுல நாலு வடை செயினா?
என்ன பேச்சு பேசிட்டு போறா? நம்ம நம்ம ரேஞ்சுக்கு நாலு வடை செயின்னு சொன்னா அவ அவ ரேஞ்சுக்கு நாலு வடை அளவுக்கு தான் பேசிட்டு போறா. நமக்கு வாச்சது அவ்வளவுதான். Be practical.
பாட்டி, பாட்டி,
இதோ வந்துட்டேன் மீனாட்சி.
போயிட்டு வரேன் பாட்டி.
மதியம் சாப்பாட்டுக்கு வந்துருவேல்ல?
பக்கமா இருந்தா வந்துட்டு போறேன், தூரமா சவாரி போனா வர முடியாது.
இல்லம்மா, அரிசி போடுறதுக்கு தான் கேட்டேன். எதுக்கும் நீ ஒரு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணு.
ம், சரி பாட்டி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ,
கடவுளே, என்னது இது? பஞ்சரா? ஐயோ, காலங்காத்தால வேலை வச்சிருச்சே. என்னது இது? ரெண்டு பக்கமும் டயர் பஞ்சர் ஆயிருக்கு. அந்த டயரு எப்படி மூணு டயர் பஞ்சர் ஆயிருக்கு? அதுவும் ஒரே டைம்ல எப்படி பஞ்சர் ஆகும்? பாட்டி, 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 பாட்டி!
என்ன ஆட்டோ ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதா? தள்ளணுமா? இத பாரு, என்னாலெல்லாம் தள்ளிவிட முடியாதுமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, டயர் பஞ்சர் ஆயிருக்கு.
ஆ ஆ, அவ்வளவுதானடி, ஸ்டெப்னியே மாத்திக்க வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்ட?
ம், அது எனக்கு தெரியாதா? ஒரு டயர் பஞ்சர் ஆனா ஸ்டெப்னி மாத்தலாம். மூணு டயரும் பஞ்சர் ஆயிருக்கு பாட்டி.
என்ன என்ன காட்டு.
ஆமா,
அட ஆமாடி, மூணு டயரும் எல்லாம் பஞ்சர் ஆயிருக்கு.
எப்படி பாட்டி மூணு டயரும் ஒரே டைம்ல பஞ்சர் ஆகும்?
எப்படி ஆச்சுடி?
ம், நீ என்னடா மீட்டர் மேல குடுக்கறது? நான் குடுக்கறேன், நான் குடுக்கறேன்டா, நான் குடுக்கறேன். அப்போ இவன் தான் இந்த வேலையை பார்த்திருக்கணும்.
அங்கதான்டா இருக்கு.
அப்படியா மச்சான்?
ஏண்டி மீனாட்சி, மூணு டயரும் எப்படி பஞ்சர் ஆச்சு?
தானா இருக்காது. இரு வரேன்.
ஏய், எங்க போற?
ம் வரேன்.
ஏன் மச்சான், கரெக்டா முடிஞ்சிரும்ல?
அதெல்லாம் முடிச்சிடலாம்டா.
சரிடா.
ஏய் பொறுக்கி, அது உன்னோட வேலை தானே?
ஆமா ஆமா.
இந்த மாதிரி வேலை பாக்குறே, உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன நீ பாட்டுக்கு வந்த உடனே திட்டிட்டு இருக்க? நான் தான் பண்ணணும் உனக்கு தெரியுமா?
ஏய், அன்னைக்கு நீ தப்பு பண்ண நான் உன்னை அடிச்சேன். அத மனசுல வச்சுட்டு தானே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
நான் எதுவும் பண்ணல. நீ நேர்ல பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்காத.
டேய், நீ பஞ்சர் பண்ணாம மொத்தமா மூணு டயரும் எப்படா பஞ்சர் ஆகும்? அப்போ என்ன பழி வாங்குறதுக்காக நீ தான் இதை செஞ்சிருப்ப.
இங்க பாரு, நான் இங்க வந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது. வந்ததுல இருந்து நான் இந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. நீ என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை.
மீனாட்சி, அவன் இப்பதான் வந்தான். வந்து இங்க பைக்கை நிப்பாட்டிட்டு இங்கதான் உட்காந்துருந்தான்.
ஆமா மீனாட்சி, நான் கூட தான் பார்த்தேன். இவன் ஆட்டோ பக்கமே வரலையே.
ம் இல்லண்ண, எனக்கு நல்லா தெரியும், இவனை தவிர இதை செஞ்சிருக்க ஆளே கிடையாது.
இங்க பாரு, அனாவசியமா என் மேல பழி போற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் தான் பண்ணணும் உன்கிட்ட ஆதாரம் இருந்தா காட்டு.
டேய், என்ன திருட்டுத்தனமா வந்து டயரை பஞ்சர் பண்ணி விட்டுட்டு இப்ப ஆதாரம் வேற கேக்குறியா நீ?
ம்
இங்க பாரு பாட்டி, சும்மா என்கிட்ட எகிறிட்டு இருக்காத. பிரச்சனை பண்ணாம உன் பேத்திய கூட்டிட்டு போயிடு. இல்ல சீனே வேற மாதிரி ஆயிடும்.
ஏய், என்ன மிரட்டி பாக்குறியா? உன்ன
ஏமா
ஏய்
போடுமா போடுமா நல்லா.
இருமா, என்னம்மா பிரச்சனை?
என் ஆட்டோட மூணு டயரையும் பஞ்சர் பண்ணிட்டானே, கேட்டா நீ பாத்தியா ஆதாரம் இருக்கான்னு கேக்குறான்.
ம்
இல்லண்ணே, நான் பஞ்சர் பண்ணவே இல்லண்ணே. வேணும்னே என் மேல பழி போடுறானே, அடிக்க வரானே. நீங்களே பாத்தீங்கல்ல?
ஏய், நீ பொய் சொல்லிக்கிட்டே இருக்காத. அண்ணே, இவன் தான் பஞ்சர் பண்ணிருக்கான், எனக்கு அது நல்லா தெரியும்.
அதான் அவன் இல்லைன்னு சொல்றான்ல, பண்ணா பண்ணன்னு சொல்ல போறான். நீ என்ன சும்மா ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னது, நான் ரவுடித்தனம் பண்றேனா? என்னென்ன சொல்றீங்க? ரவுடித்தனம் பண்ணது அவன். நீங்க தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க.
நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கே என் காதுக்கு வந்துச்சு. என்ன பசங்களை கை நீட்டி அடிக்கிறியாமே?
ஆ
இதெல்லாம் சரியா இல்ல. ஒழுங்கா நல்ல புள்ளையா பாட்டியும் பேத்தியும் கரெக்டா இருப்பீங்கன்னு நம்பி இந்த வீட்டை கொடுத்தா அக்கம் பக்கத்துல எப்படியா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? ரொம்ப ஓவரா போனா வீட்டை காலி பண்ண சொல்லிடுவேன். உன் பாட்டி என்னவோ லைட்டா வாடகை ஏத்தி கேட்டதுக்கு வீட்டை காலி பண்ணிடுறேன் அப்படின்னு பூச்சாண்டி எல்லாம் காட்டுறாங்க. இதெல்லாம் சரியா வராதுமா. ஒழுங்கா இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்ல வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுங்க. டேய் போங்கடா, போங்க.
வாமா போலாம்.
சரிங்க.
நீ வா மீனாட்சி, வா.
பாட்டி கை விடு. ஹவுஸ் ஓனர் கிட்ட வீட்டை காலி பண்ணிக்கிறோன்னு சொன்னியா?
நானா சொல்லல, அவர் திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை ஏத்தி கேட்டாரு, முடியாதுன்னு சொன்னேன். வீட்டை காலி பண்ணிக்கங்கன்னு பெருசா சத்தம் போட்டாரு, அதான் நானும் சரின்னு சொன்னேன்.
பாட்டி நீ வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
அட அதை விட பாத்துக்கலாம். அந்த பையன் இருக்கான்ல, அவன் ஹவுஸ் ஓனருக்கு சொந்தக்கார பையனாண்டி, அதனாலதான் அவனுக்கு சப்போர்ட்டா இவன் பேசிட்டு இருக்கான்.
பாட்டி இப்ப பஞ்சர் ஆயிடுச்சு, அதை இப்ப சரி பண்ணணும்ல. ஐயோ சரி, நான் ஒண்ணு பண்றேன். நான் ஸ்டாண்டுக்கு போயிட்டு மணி அண்ணனோட டூல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வைஷோட வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி ஆட்டோ இல்லாம அங்க எதுக்காகடி போற?
செலவு வந்துருச்சுல பாட்டி, இப்ப பணம் வேணும்ல. சுந்தரம் கிட்ட போய் நான் பணம் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் பஞ்சர் கடைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன், ஆள் வந்தா பாத்துக்கோ சரியா?
ம் சரி, ஆ.
போயிட்டு வரேன்.
இன்னும் கோவம் தீரல போல இருக்கு. இங்க பாரேன், பொதுவா பொண்ணோட அப்பா காதலை பிரிச்சு தான் வைப்பாரு. ஆனா உன்னோட அப்பா நம்ம காதலை சேர்த்து வச்சிருக்காரு.
அதை நினைச்சாதாண்டா எனக்கு பயமா இருக்கு.
எதுக்காக பயப்படுற?
என் அப்பா உன் மேல வச்சிருக்க நம்பிக்கைய நீ காப்பாத்திருவல்ல அருள்.
அருளை நம்பியோர் கைவிடப்படார்.
ஏய், எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் விளையாட்டாவே இருக்க.
இங்க பாரு, நீ கல் எடுத்து மண்டை உடைக்க வந்தப்பவே நான் பயப்படல.
ம், அதான் அன்னைக்கே அந்த கல்லால உன் மண்டைய உடைச்சிருக்கணும். உடைக்காம விட்டது ஏன் தப்பு?
டேய் மச்சான், அன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்டாரண்ட்ல ஒரு பொண்ணு பிரச்சனை பண்ணுச்சு, அது இந்த பொண்ணு தானே?
ஆ ஏய், அதே பொண்ணுதான்டா.
ஆமா மச்சான்.
இவ திரும்ப திரும்ப என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்காடா.
டேடி மச்சான் வேணாண்டா, மறுபடியும் பிரச்சனை வேண்டாம்.
இல்லடா, சும்மா பார்த்தேன் போனேன்னு இருக்க முடியலையே. எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கே.
என்னடா சொல்ற? பிடிச்சிருக்குன்னா என்ன லவ்வா?
எனக்கே சொல்ல தெரிலடா. ஆனா எனக்கும் அவளுக்கும் ஏதோ கனெக்டிவிட்டி இருக்கு, அது மட்டும் கன்ஃபார்ம்.
என்னடா மச்சான் அவன்?
அதானே.
என்னாச்சுடா உனக்கு? தெரியலன்ற கன்ஃபார்ம்ன்ற ஒண்ணுமே புரியலடா.
ரீசன் இல்லாம இன்சிடென்ட் எதுவும் நடக்காதுல்ல. இன்னைக்கு நான் ரெண்டாவது தடவை அவளை மீட் பண்றேன். இன்னைக்கு என்ன அவ இங்க இருப்பான்னு நினைச்சா நான் வந்தேன். வழக்கமா நம்ம வர்ற பார்க்குக்கு நமக்கு முன்னாடி வந்து உக்காந்துருக்கா. அப்புறம் என்ன அர்த்தம்? எங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அர்த்தம்.
அவ தான் ஆல்ரெடி கமிட்டடுன்னு தெரியுதுல்ல, இப்ப என்ன பண்ண போற?
ஹேய், இந்த ஜென்ரேஷன்லலாம் கமிட்மெண்ட் ஆகுறதெல்லாம் பெரிய விஷயமா? அவனை விட நான் பெட்டர் பார்ட்னரா இருப்பேன்னு அவ ஃபீல் பண்ணிட்டான்னு வச்சுக்கேன். அவ அவனை கலட்டி விட்டுட்டு என் கூட வரப்போறா.
பைத்தியம் மாதிரி உளராதடா. ஒரு சில பொண்ணுங்க கேரக்டர் வச்சு எல்லாரையும் அதே மாதிரி எடப்படாத. நீ நினைக்கிறது இங்க நடக்காது.
நான் நினைச்சதை நடத்தி காட்டுறேன்.
முதல்ல அந்த பொண்ணோட பேர் தெரியுமா உனக்கு?
தெரியாது.
முதல்ல அதை தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணு.
பண்ணிட்டா போச்சு.
என்ன பண்ண போற?
நான் பண்ண போறதில்ல, நீ தான் பண்ண போற.
நானா?
ஆமா, நான் சொல்றத மட்டும் செய்.
ம்.
ம்.
ஹாய் ஸ்னேகா, எப்படி இருக்க?
அது நல்லா வந்துடுங்க.
பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? ஏய், என்ன தெரியலையாடி? நான் தாண்டி ரேகா.
ஆ, சாரி, நான் ஸ்னேகா இல்ல. நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
ஏய் நடிக்காதடி, அப்பையிலேருந்து நீ இப்படிதான். ஆமா, இது யாரு? உன் ஒட்பியா? சுரேகா எப்படி இருக்கா? கான்டாக்ட்ல இருக்காளா?
ஐயோ, நீங்க இன்னும் என்ன ஸ்னேகா நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் ஸ்னேகா இல்ல, என் பேரு திவ்யா. திவ்யா பழனியப்பன்.
திவ்யா.
திவ்யா பழனியப்பனா?
ஆமா, அது எங்க அப்பா பேரு.
அப்ப லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலு?
ஆ, இல்ல இல்ல, நான் Infant Jesus school.
Sorry, N friend ஸ்னேகன் தப்பா நினைச்சிட்டேன்.
It's okay, no problem.
Divya, நம்ம போலாமா?
ஆ ம்.
இது யார் திவ்யா? வந்து அவங்க பாட்டுக்கு என்னமோ பேசிட்டு போறாங்க.
யாருன்னு தெரியல, அவங்க ஃப்ரெண்டு நினைச்சிட்டாங்க போல.
ஆமாமா, நானும் அதான் நினைச்சேன்.
திவ்யா வீடு இதான்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே நம்ம ஆட்டத்தை காட்ட வேண்டியதுதான்.
இப்ப என்ன பண்ண போற?
Wait and see. சரி, நீங்க வண்டியில் உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்க.
சரி ஓகே, அப்ப நான் வரேன். Thanks, பார்த்து போ.
ஹே ஹே ஏய் திவ்யா, நில்லு.
என்னடா?
எங்க அதுக்குள்ள போற? கொஞ்ச நேரம் நில்லு, பேசிட்டு போ.
ம், உன் புத்தி போகுதான்னு பாரு. தெருவுல நிக்க கூடாதுன்னு தானே அப்பா வீட்டுக்குள்ள வந்து பேச சொன்னாரு. அப்புறம் தெருவுல நின்னு பேசலாம்னு சொல்ற.
இல்ல, வீட்டுக்குள்ள உட்காந்து பேசுனா லவ் பண்ற மாதிரி இல்ல தெரியுமா? ஏதோ புருஷன் பொண்டாட்டி மாதிரி ஃபீல் ஆகுது.
ஃபியூச்சர்ல நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆக போறவங்க தானே?
அது கரெக்டு தான். புருஷன் பொண்டாட்டியா ரொம்ப வருஷம் வாழ போறோம். ஆனா லவ்வர்ஸா கொஞ்ச நாள் தானே இருக்க போறோம்.
ம்
லவ்வர்ஸ்க்கான ஸ்பேஸ் கொஞ்சம் கொடுக்கணும்லப்பா.
ம், இதுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல.
வேற எதுல குறைச்சல்? சொன்னா சரி பண்ணிக்கலாம்.
ம், ஏய், இதெல்லாம் வேண்டாம்.
பொண்ணுங்க வேணான்னு சொன்னா அதுக்கு வேணும்னு ஒரு மீனிங் இருக்கு.
ம், போய் போய் நல்லா போய் சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்க.
நான் என்ன போய் சொல்லிட்டேன்? அப்ப நான் உண்மையை சொன்னதே இல்லையா?
என்ன உண்மை சொல்லிருக்கீங்க?
I love யூன்னு சொன்னேன்ல, அது சத்தியமா உண்மைதான். I love you, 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 love you.
டேய் வேண்டாம், போதும் போதும், நான் கிளம்புறேன், நீயும் கிளம்பு. பாய்.
ஏய் ஏய் திவ்யா, நான் I love யூன்னு சொன்னா எதுவும் சொல்லவே இல்லை.
டேய் ஒழுங்கா போ.
ம்.
பாய்.
ஏய்.
தொலைச்சிருவேன்.